போய் ரொட்டியும் பிறகு பழுதா போய் வாயில வைக்கலாம் அப்படியே.
அதுதான். ம்.
அப்ப நான் சொன்னேன் சரி அப்ப வா வீட்டை போட்டு போடுறாங்களுக்கு நல்ல மண்ணு சொல்லிச்சு. நான் மூலிகை வச்சுக்கிட்டு
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
நான் நானும் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு வந்து நாங்கள் இங்க இந்த அக்காண்ட விட்டு தான் நிற்கிறோம்.
ஓ இன்றைக்கு வந்து தாரி வேலைக்கு போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டேனா.
ம்.
அப்போ தாரி வந்து கொஞ்சம் இப்போ வேலை விஷயமா ஓடுபட்டு வழியால் தெரியுதா, எங்களோட வீட்டை வந்து இன்னும் வீடு வந்து இன்னும் பார்க்கல.
ஓ.
அப்போ நான் சொன்னேன் இன்றைக்கு அப்போ ஒரு இப்படி ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்வோம் உடனே.
ம்.
அப்போ இந்த நேரம் கொஞ்சம் பொழுது ஓட்டுட்டு இப்போ தான் நான் தாரி வேலையால் வந்தது அருங்கோலாயிட்டேன்னா வேற அப்போ போய் இருட்டியும் போட்டுது.
ஆறு முக்கால் ஆச்சுது. ம்.
அப்போ தாரி இந்த ரொட்டி சுட்டு வீடியோ எடுக்க மாட்டா இருந்தது. பார்த்தா நல்லா இருட்டி போட்டு ரொட்டி சுட்டு ரொட்டி தெரியாத அளவுக்கு பிறகு ரொட்டியும் கருப்பா போய் ரொட்டியும் பிறகு பழுதா போய் வாயில வைக்கலாம் அப்படியே.
அது கருப்பு ரொட்டியா தான் இருக்கும். அதுதான். ம்.
அப்போ நான் சொன்னேன் சரி அப்போ வா வீட்டை வச்சு ஒரு வீடியோ எடுப்போம் பண்ணி போட்டு அப்போ தாரியும் வந்து எங்களோட வீட்டை இருக்கா வடிவா சுற்றி இருக்கா காட்டி அதுக்கு எப்படி இருக்குன்ற தாரி இந்த அபிப்பிராயத்தை இருக்கா கேட்ப மாட்டேன்.
அபிப்பிராயம்.
ஓ பக்கத்து வீடு தான், நான் வாரதுக்கு தாரிக்கு வந்து நேரம் இல்லை, அதான் பிரச்சனை.
நேரம் ஏழு மணி பஸ்ஸுக்கு போனா ஆறு மணிக்கு தான் வீட்டை வர்றது.
ஆறு ஓ வர்றது. அப்போ தாரிக்கும் வந்து நேரம் இல்லை வாரதுக்கும். அப்போ தாரி வந்து இப்போ எங்களோட வீட்டை இருக்கா சுற்றி பார்த்துட்டு எப்படி இருக்கான்னு சொல்ல இருக்கான்.
ஓ.
அப்படியே காட்டு எங்களோட வீட்டை வெப்சைட்லேருந்து.
ஆமா, மேல நல்ல வடிவா தான் இருக்கா.
சரியா?
உள்ளே தான் பாக்குறேன் நான். இது நீங்க வீடியோ போட்டீங்க என்ன?
ஓ இதில் ஒவ்வொரு ஒரு நாளும் ஒரு ஒரு வீடியோ போட்டு கொண்டு இருக்கிறோம்.
ஆ, அதுல பார்த்தேன்னா நான் நேரண்டே தான் பார்த்தேன்.
நான்
நல்லா இருக்கு.
இன்றைக்கு எங்கள் சாரிக்கு வந்து உண்மையாகவே வேலை ட்ரைனிங்கு போகிறேன்னு சார்.
ம். ஓ, ரெண்டு ஆறு மாசம்.
ஓ ஆறு மாதம் ட்ரைனிங் போகிறோம். அப்போ நேரம் இல்லை சாரிக்கு வந்து வீடியோவில் இந்த வீட்டை வார இருக்கும்.
ம்.
கொஞ்சம் தான் நேரம் கிடைச்சிருக்கு. அப்படி அந்த அப்படி சுற்றி காட்டுங்க பார்ப்போம். உங்களோட ஜன்னல் எல்லாம் அப்படி இருக்குன்னு காட்டணும் காட்டல.
என்ன பவர் கூட லைட்டு நல்ல வெளிச்சம் இல்லை.
சரியான வெளிச்சமா இருக்கு. ஆக நல்ல வடிவா தெரியும் என்ன? என்ன இதுலயோ சாமான் எடுக்கிறீங்க?
என்னண்டு?
இந்த இதுலயோ இங்க இது சாமான் எடுக்கிற இது இதுதான்.
ஓ இதெல்லாம் ஞாபகம். ஆ
இதுல தான் வந்து வீட்டுக்கு தேவையான எல்லாம் வருது. ஓடுவாங்க கொஞ்சம்.
இது இது வந்து சார்ஜ் போடணும். இப்போ தூசிக்கே இருக்கல்லோ, அதை இப்போ கொஞ்சம் நாளால் ஓட்டுறோம் குறைவு.
ஆ, அது
ம் இப்போ வீடியோ எடுத்து கொண்டிருக்கிற யாருன்னு பார்த்தா
எங்க அக்கா முழுசா அக்கா.
தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்குது.
அவ வர சொல்லதான் அடிக்கடி இங்க வாரதானே, நீ பாரு அப்பதான் நல்லா இருக்கும்னு சொன்னா.
ம்.
சரியா? ஓ அவளை அடிக்கடி வாரவளா?
ஓ, ஜன்னலை பற்றி சொல்லுங்க நான் அபிப்பிராயத்தை.
ஓ, என்ன வடிவா தானே இருக்குது.
சரியா?
அதை பத்தி என்ன இந்த நல்லா இருக்கு.
எல்லா டிசைனும் நான் தான்.
ஓ. ஆ, இதுல என்ன எண்ணெய் வச்சுக்கிறாங்க?
சீயா
ஆ இந்த எண்ணெயை பற்றி நான் சொல்லிட்டேன். இந்த எண்ணெய் வந்து தலைமுடிக்கு வந்து ஒரு ஆட்கள் வந்து காய்ச்சி விற்கினான்.
ஆ.
இந்த எண்ணெய் அப்போ வந்து முடியல் கொட்டு போடுற கொட்டு போடுற ஆட்களுக்கு நல்ல மண்ணு சொல்லிச்சு. நான் மூலிகை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த எண்ணெய். சூப்பர் எண்ணெய்.
அப்ப எனக்கு இது தேவைப்படும் போல இருக்கு. எனக்கு எனக்கு அம்மா கரண்டியில போடுவா.
ஓ ஆனால் நல்ல எண்ணெய் எல்லாம் நிறைய ஏதோ நிறைய பன்னெண்டு வகை மூலிகை போட்டுன்னு சொல்லிச்சுனேன்.
ஆ.
ம் நல்ல எண்ணெய். நான் உண்மையாவே கொஞ்சம் தூசிக்கா இருக்கிறேன் அப்படின்னு
ஆ. இதுதான் நல்ல எண்ணெய் போல இருக்கு.
டஸ்டா.
நல்லெண்ணெய் பேர் இல்லை, அப்புறம் நல்லெண்ணெயை காட்டணும்.
ஓ அது பேர் தெரியா?
நல்ல சுத்தமான எண்ணெய்
ஓ
ரைட்,
அப்படி சொல்றேன்.
சுத்தமான பேர் போட்டுக்கிறாக்கே தெரியலையே.
சுத்தமான எண்ணெய்
மூலிகை மூலிகை இல்லையோ நீங்க வேற
ம்.
பேர் போட்டிருக்கேன்.
அவ்வளோ வேர் ஓட்டி கிடக்கணும்.
ம்
அதான் வேற எடுத்து காட்டுங்க போலயே.
நல்ல எண்ணெய் சரியே
ஆமா,
ஸோ
தடியெல்லாம் ஓட்டி விட்டு கிடக்கு. தடியெல்லாம் தேவையான அளவு ஓட்டி விட்டு கிடக்கு. இப்போ தாரி இந்த வாடை எப்படி போகுது?
வார சரியான கஷ்டம் தான். கம்பஸ் கம்பஸ் கூட லீவ் எடுத்துடலாம்.
கஷ்டமா இருக்கியா? கம்பஸ் எப்போ பட்ட மதிப்புல?
பத்தாம் மாசம் பத்தொன்பது முடியுது. இப்ப அடுத்த வருஷம் தான் பத்தொன்பது தானே.
ஆ வார வருஷமா?
ம்.
அப்போ இப்போ என்ன மாதிரி வேலை? என்ன மாதிரி ஆறு மாதம் ட்ரைனிங்கு போகணும்.
ஓ, ஆறு மாசம்.
பிறகு பர்மனண்டாக தெரியும் நம்ம வேலை இல்லை.
சரி, அப்புறம் நாங்கள் தேடுவோம்.
பிறகு தோடணும் கடவுளே.
நான் பேங்க்ல காலமும் ஆறரை முக்காலுக்கு போனால் ஏழு மணி பஸ் எடுக்கலாம்.
இப்போ காலமே எத்தனை மணிக்கு போகிற நீ? ஆ ஆ
அங்கே நேராக கொண்டு விடும். அப்படியே அங்கே இறங்கினா அப்புறம் அதுலேயே பஸ் வரும். ஒரு நாலு நாலரைக்கு வரும்.
ஆ ஆ
அப்படியே விட்டு வந்துடலாம் ஒரு ஆறு மணி போல்.
ஆறு மணி போல வரணும்.
ம்.
சாப்பாடு என்ன கொண்டு போகிறதோ?
ஓ, சாப்பாடு கொண்டு வரணும்.
சாப்பாடு கொண்டு போகிறீங்க அடையா?
காலமாக சாப்பிட்றதுல சக்தி வராது.
சீ அப்பா மதியம் மற்ற
இல்லை, நான் நாலு வருஷமா பஸ் பயணம் செய்கிறேன். நான் எனக்கு இந்த சக்தி நிற்கல.
சரியா?
ஒரு நாளும் காலமாக சாப்பிட்றது.
அது வந்து எல்லாருக்கும் வந்து ஒத்து வராது. வசந்தம் இருக்குது, வஸ்திரையான ஒன்றும் செய்யற இல்லை.
ஓ,
எந்த வசந்துக்கும் வந்து சக்தி வரும். சில குளிசா போட்டாலும் வரும்.
குளிசையால சும்மா கனடாவில் போடுறதில்ல பையன்.
இல்ல அதான் தென்னை மரத்துல இருந்து விழுந்துருக்க. நீ கொஞ்சம் பகல் வந்திருந்தா கொஞ்சம் மடி வளர்த்துருக்கலாம்.
ஆ,
வீடு ஃபுல்லாக வேலை முடிய எடுப்பேன் என்ன பகல்.
ஃபுல்லா. ஓ அப்படி செய்யலாமோ?
என்ன கொடுக்கும்.
ஏண்டா வீட்டை வந்து வேலை நடந்து இருந்தது. ஆனா தாரி வர நேரம் சென்றுட்டுல.
ம்.
இல்லாட்டி வந்திருந்தா வடிவா சுத்தி ஒரு தாரிக்கு காட்டி இருக்கலாம்.
நல்லா வேத்து கொட்டுதோல நான் ரெண்டு இருக்கு
ஆமா, என்ன இருக்கு?
என்ன பொக்கேன்னா இப்ப
அதுதான் ஆமா, அங்கே தெரியாது ஏசிதானே. வெளியில வர சும்மா இந்த சுடுதண்ணி நின்ற மாதிரி இருக்கு.
அடையா அங்கே புல்லா
ஆ, உள்ளுக்க ஃபுல்லா ஏசிதான்.
கலரை காணலே நானு.
இதாங்க நான் படிக்கணும் பண்றேன். ஏசிக்க வேலை செய்யறேன்டா.
ஏசிக்க வேலை செய்யறது காலம் போறதே பார்க்கணும்.
ம்
ஆனா உண்மைதானே. எத்தனை மணி கிளம்புற நீ இப்ப?
சொல்லக்கூடாது.
சரியா?
அஞ்சு மணிக்கு அலாம வைப்பேன், ஆறு மணி அப்படி தான் கிளம்புவேன்.
சாப்பாடு நெஞ்சு கொண்டு போறதா? அப்ப காலமை சாப்பாடு கொண்டு போகணுமே.
ஓ, இங்க இருந்து கொண்டு போறேன். ம். ஓ, காலமா மதியத்தை ஓ, காலமா செய்யறது தான் தோல்வி.
காலமையில மதிய சாப்பாட்டை கொண்டு போகணுமே.
ம்.
இந்த சோறுகள் எல்லாம் கஷ்டம் உண்மையா. ஏழு மணிக்கெல்லாம் செய்து கொடுக்குறோண்டா சரியான கஷ்டம்.
அதுதான்.
அதுவும் அம்மா வந்து தனியே தானே.
ம். ஓ, அம்மா தான் நீங்க பாவம் அக்கா தான் எழும்பி நான் ஹெல்ப் பண்ணுவான் சாமி அக்கா.
உண்மை தானே. ஆ
ஓ,
பாதியோ பக்கன்னு சாமணி அக்கா.
பாத்தியா நீ புரிஞ்சு காட்டுற.
இல்ல உண்மையா அவ எழும்புற நான் போகத்தான் எழும்புவா,
அவள் ஒழும்பா கொஞ்சம் நேரம் இருந்தால் அவளை பார்க்க தெரியுதா
நான் போகத்தான் பால்ய கூட வருவா.
சரியா?
அப்ப வா கஷ்டம் சாமியை
ஆ, அவளுக்கும் அந்த டெலிவரி டேட் வரப்போதில்ல.
ம். ஆ.
அப்போ அதை அவளும் கொஞ்சம் ஒழும்பி செய்கிறன்றது உண்மையாக கஷ்டம்தான்.
ம்.
மிஸ் ஆகும் நித்ரா ஒழும்புன்ற அப்போ சும்மா அது பழகிட்டு நித்ரா ஒன்று பழகினா எழும்புற கஷ்டம்தான்.
ஓ அதுதான்
உங்கள் எங்களால் எழும்பலாக்குறாங்க.
எப்படி சப்போர்ட் பண்றாளா?
ம்
சப்போர்ட் பண்றேன். இல்ல நானும் வீட்டை நின்று நின்று நேரம் சொல்ல தானே எழும்புவேன்.
அதுதான்.
நான் ரெண்டாம் ஏழு மணி எட்டு மணி.
ஆ அதுல தான் நான் ஒரு உலகம் பெரிய ஒன்று மேலே என்ன.
அவன் ரெண்டு மணி எழும்புற நாள் இதே ஒரு நித்திர இல்லாத நாளும் இருக்குல்ல.
ஆ அப்பு
ஆ இரவுல அடுத்த நாள் எக்ஸாம் உண்டா இரவு நித்திர இல்லை, படிக்காட்டி நித்திர இல்லை, இரவு தான் படிக்கிறது.
ஆ
அவ இரவு படிச்சுட்டு அடுத்த நாள் போகிறோம். அப்படி இருக்கு.
அதான் சொல்றது, படிக்காம இருக்கலாம்.
இப்ப டப்பான்னு மாறிட்டாள் பாத்தீங்களா?
எல்லாம் மேறாதடி படிப்பு.
ஆ
அது எங்களுக்கு கூட காலம் படிப்பு ஒரு திறமை.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை தானே. என்னால மனுவை காட்டி இருக்கிற திறமை சொல்லிக்கு அரங்கு தானே.
அம்மா சரி கணக்கு சமையல் எல்லாம் கணக்கு. இந்த புள்ள வர்ற ஓட்ட பத்தி
ம்.
புள்ள சைக்கிள் ஓடிக்கிறது மாட்டிட்டீங்களா சைக்கிள்?
சைக்கிள் ஓடி தெரியுது.
இல்லாட்டி
அப்படியே காட்டுவோமே திருப்பி.
புள்ள புள்ள நல்ல உடுப்போட நிக்கிறாள்.
அப்படி காட்டு
எப்படி பாப்பா என்ன ஓட்டமா? ஆ, ஆ.
அவாக்கு இந்த குட்டி சைக்கிள் ஒரு நிறைய விருப்பம். இது இப்போ ஓட விருப்பம். இதை வந்து நான் ரோட்டுக்குள்ள கொண்டு போகணும்.
ஓ.
அப்ப சார்ஜ் போடணும் அதோட. அப்ப அதடியா இப்போ இங்க இதை விட்டு கிடாக்கு. இனி ஒரு வீடெல்லாம் செய்து போட்டு இது எங்களுக்கு கழுவணும் ஃபுல்லா.
ம்.
கழுவிட்டு ஒருக்கா ரோட்டு கொண்டு அதை ஒரு செய்து கொடுக்கத்தான் வேணும் சார் விருப்பம்.
பாவம் மினக்கட்டு எடுத்து கொடுத்துருக்குறீங்களா?
எனக்கு நாங்கள் எடுத்து கொடுக்கணும். ஏஞ்சலுக்கு விருப்பமான சித்தின்னு சொல்லி சுவிஸ்ல இருக்கிறாங்க.
ஆ
அவ தான் எடுத்து கொடுத்தாங்க அக்கா. அவ அப்ப அவ வந்து அன்றைக்கும் பார்த்துட்டு போனவா.
ஆ
ஆனா அப்படியே இருக்கு ஃபுல்லா. ம் தூசு தட்டி விட சரி உண்மையாவே.
தூச தட்டி விட சரி என்ன?
கமராக்கு நில்லுங்க, விளாத்தி விளாத்தி போவாம.
அது வந்து இப்ப என்னன்னா இப்ப வீட்டு வேலை நடக்கிறது சரியான தூசி.
ஓ
நேற்று இந்த லெவல் சீட் எல்லாம் போட்டேக்க நான் வீட்டை இல்லை பின்னுக்கு தான் நின்றது. என்னடா சரியான தூசி படக்கூடாது
ம்.
ஓ
குட்டியால் வந்து. அப்ப என்ன சரி இன்னொரு நாளைக்கு வீட்டை பக்கத்து வீடு தான் தாரிக்கு நேரம் இல்லை. ஒரு நாளைக்கு வா ஃபுல்லா வேலை முடிஞ்ச அப்புறம் எடுத்து போடுவோம் நான் வடிவம்.
ஓ சுத்தி பார்ப்போம். சரி அப்ப நாங்கள் இதோட வீடியோ முடிப்போம்.
ஆ
ம் நீங்க சொல்லுங்க.
ஓகே சாரி வந்து வீடு பார்க்கணும் வந்தது. உங்களுக்கு வந்து வடிவம் நாங்கள் சுற்றி காட்டியிருப்பேன். சாரி இந்த சேனல்ல வந்து வீட்டை வந்து வயரிங் வேலை செய்து ஒன்று குறையல்லோ அதடியா வந்து லைட்டு வழி இல்லை.
ம்
இந்த லைட்டு பூட்ட போயிடும் தான் பூட்ட போறேன்.
ஓ அது அனுவக்கா வேண்டாலும் காட்டலாம். நான் வந்து என்ன கரிச்சட்டி
இல்லை.
அது
அப்ப காட்டியிருக்கலாம் மாதிரி நிறைய லைட் போட்டிருந்தா காட்டியிருக்கலாம். லைட் ரெண்டே ரெண்டு லைட் தான் போட்டுக்கிறாங்க. என்ன வயரிங் வேலை நடந்து கொண்டு இருக்குது. சரி இன்னொரு நாளைக்கு வரட்டும். சரி படிவ சுற்றி சரி இந்த சேனல்ல ஒரு வீடியோ பதிவு செய்வேன்.
ம் சரியோ.
நான் இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம் ம்
சொல்லுங்க.
சொல்லாத,
களை வந்துச்சு.
ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ நல்லா இருக்குமென்னு சொல்லி நம்புறோம். நாளைக்கு
கண்டிப்பா அது கொஞ்சம் கிளியரா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ.
நல்லா இருந்திருக்கு. அதான் நேர பிரச்சனையால இப்படி போட்டது.
நேர பிரச்சனையால கொஞ்சம் போயிட்டு அது நாங்களும் கொஞ்சம் மினைக்கல, நாங்களும் உங்களை கருப்பா இருப்போம் மட்டும் சொல்லி என்ன
இதான ஒரிஜினல் கலர் இல்லை, நான் கொஞ்சம் படல.
ஓ எங்களை பக்கத்துல பார்த்தா தான் தெரியும்.
ஐயோ
பகல் ஒரு நாளைக்கு எடுத்து காட்டுவோம் இல்லையா?
வெள்ளையை காட்டுவோம். நான் நாளைக்கு சந்திப்போம்.
ஓகே, இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.